அன்னமே அன்ன.
பவி, ஒழுங்கா வேலையை பாரு, விளையாடிக்கிட்டு இருக்காத. வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பவி, வண்டியை பார்த்து ஓட்டு. சரி.
रुक रुक चले सांस मेरी, ये मेरी। हाँ, तुझे प्यार है तुमसे, हाँ, तुझ में ही तो मेरा जहां। मनहारी तनहारी सुकुमारी प्रीतमा හිත ළඟම දැවටෙන නිරුපෙමක පැටලෙන සුවනාරි මනහාරි සුකුමාරි.
என்னம்மா, என் டான்ஸ் எப்படி இருந்தது? தூர போகல, நான் இருக்க கவலையில் உங்கள் டான்ஸையும் பாட்டையும் கேட்க எனக்கு நேரம் இல்லை. போங்க அங்கிட்டு.
எதுக்கு அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க? தான் தேவையில்லை, நம்ம வந்துட்டோமே, அப்புறம் என்ன?
சித்து அக்கா எங்கே இருக்கிய? யார் நம்மளை கூப்பிடுறா? ஐ மேகலத்தா, எப்போ வந்தீங்க? மேகலா எப்படி இருக்க? வாமா, நல்லா இருக்கியா? பவி, மது, நாங்கள் வண்டியில் வச்சு உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம், உங்களுக்கு கேட்கலையா?
அத்தை, நீங்கள் கூப்பிட்டது எங்களுக்கு கேட்கவே இல்லை.
சித்து அக்கா எல்லாம் நான் நல்லா இருக்கேன். இங்கே வந்து ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க? எங்கள் வீட்டுக்காருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு, நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். தம்பிக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கோ, நல்ல விஷயந்தான். எங்கள் தலையெழுத்து இப்படி ஊர் ஊராக போனோம்னா அதுக்கு யார் என்னப்பா பண்ண முடியும்? அப்படி சொல்லாதீங்க, நாங்கள் எல்லாம் கூட இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் இருக்கட்டும் பிள்ளைகளா, போய் சாமி கும்பிட்டு வருவோம். பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. சரி அத்தை, சாயந்தரம் கிளம்புறோம், இப்போ எல்லாருமே சேர்ந்து போகலாம்.
அக்கா, முத்து மாமா எங்கே? அவங்க வரலையா?
ஹாலில் தான் நிற்காங்க. வந்து வீட்டுக்கு வந்தவளை நான் இப்படி நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேனே, ஏதாவது சாப்பிடுதியா மேகலை? கண்டிப்பாக சித்தோக்கா சமையல் சூப்பராலாம் இருக்கும். நான் இருந்து சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவேன். கொஞ்சம் இரு, சமைச்சிருவேன், எல்லோரும் சாப்பிட்லான்னு.
அண்ணே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்ப்பா, எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோண்ணே. இன்னைக்கு சாப்பாடு சூப்பராக இருந்தது.
சரி இருக்கட்டும், எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க? கோயிலுக்கு சாயந்தரம் கிளம்பணும், எல்லோரும் கிளம்பி போய் சாமியை பார்த்துட்டு வருவோண்ணே. எல்லாருமே கிளம்புவோம். இது மித்ரா பாப்பாவா? இது எவ்வளோ பெரிய பாப்பா வளர்ந்துருச்சு.
வீட்டில் எவ்வளோ சேட்டை பண்ணுவா தெரியுமாக்கா? இங்கே வந்தோடனே தான் அமைதியாக இருக்கா.
பிள்ளைகள்னா அப்படி தான் இருக்கும். அப்படி சொல்லுங்க அக்கா. அண்ணே இப்போ பார், பிள்ளைகள் திட்டிக்கிட்டே தான் இருப்பான்.
இனிமேல் பாப்பாவை திட்டாத, திட்டினா நான் வந்து கேள்வி கேட்பேன், பார்த்துக்கோ.
சரிக்கா சரி.
நேராச்சு, எல்லாரும் கிளம்புவோமா? குட்டி பாப்பா, போலாமா?
போகலாம்க்கா, போகலாம்.